வணக்கம். இந்த லவ் எபிசோட்ஸ் பார்க்குறீங்களே, நீங்கள் லவ் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக இருக்காது. எனக்கு இன்ஸ்டாகிராம் ஃபீடில் சில ஸ்விம்மிங் சம்மந்தமான வீடியோஸ்லாம் வரும். எப்படி உள்நீச்சல் அடிப்பது, எப்படி வெளி நீச்சல் அடிப்பது, எப்படி தண்ணியிலேயே மிதப்பது, எல்லாத்தையும் விடாமல் பார்ப்பேன். ஆனால் எனக்கு நீச்சல் தெரியாது. நிஜமாகவே நீச்சல் தெரிஞ்ச எவனும் அந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் பார்க்க மாட்டான். அப்படி தான் இந்த லவ் எபிசோட்ஸும். இதை பார்க்குற எவனும் லவ் பண்ணலான்னு எனக்கு தெரியும். லவ் பண்ணுற எவனும் லவ் எபிசோட்ஸை பார்க்க மாட்டான். ஏன்னா அவனுக்கான லவ் லைஃப் வெளியில் இருக்குது. லவ்வே பண்ணாமல் நீங்கள் ஏன்டா அந்த லவ் எபிசோட்ஸை பார்த்துட்ருக்கீங்கன்னு நான் உங்களை பார்த்து கேட்பேன். சுகர் வந்ததுக்கப்புறம் ஸ்வீட் கடையை ஆசையாக வெறிக்க வெறிக்க பார்க்குறவனை பார்த்து ஏன்டா ஸ்வீட்டை அப்படி பார்க்குறேன்னு கேட்க முடியாது. உங்களை நினச்சா எனக்கு வருத்தமாக இருக்குது. அதை விட மிக வருத்தமாக இருக்கிறது, எந்த காலத்துலையும் லவ் செட் ஆகாதுன்னு தெரிஞ்சு போனால் உங்களுக்காக நான் லவ் எபிசோட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா. நம்ம கொஞ்ச நாளாகவே காதல் எப்படி உருவாச்சு, origin of love, ரொம்ப லாஜிக்கலாக ரொம்ப அறிவாளித்தனமாக பேசிகிட்டு இருக்கோம். பட் கொஞ்ச நேரம் லூஸ் மாதிரி பேசலான்னு இருக்கேன். கொஞ்சம் மனசுல இருந்தும் பேசலாம் இல்லையா? ரெண்டும் ஒன்று தான் நினைக்கிறேன். மனசுலேருந்து பேசினா லூசுன்றுவாங்க. அதனால இந்த எபிசோடில் கொஞ்சம் லூசுத்தனமாகவும் மனசுல இருந்தும் பேசுவோம். நமக்கெல்லாம் லவ்னு சொன்ன உடனே முதல்ல என்ன ஞாபகம் வரும்? த சிம்பிள் ஆஃப் லவ். டொடாயின். ஹார்ட்டோட ஷேப்புக்கும் இந்த சிம்பிளுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியல. ஓவராலாக லிவரை பார்க்கும்போது வேணால் இந்த சிம்பிளோட மேட்ச் ஆகுது, இந்த சிம்பிளோட மேட்சே ஆகலை. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த சிம்பிள் காதலின் சின்னமாக, இதயத்தின் ஒரு வடிவமாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு ஒரு கேள்வி எனக்கு வந்துச்சு. இதை பற்றிய சிந்தனையோடவே நான் மொபைல் நோண்டிட்டு இருந்தப்ப கீபேடில் இந்த ஹார்ட் எமோஜிக்கு பக்கத்தில் இன்னொரு எமோஜி இருந்துச்சு. அதுதான் peaches. Did I spell correct? அது ஏதோ ஃபாரின் பழம் போல். பழத்தோட சிம்பிளும் நம்ம ஹார்ட்டோட சிம்பிளும் ஒரே மாதிரி இருக்குது. அந்த பீச்சஸுங்கிற ஃப்ரூட்டோட சிம்பிளை பொதுவாக மக்கள் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கங்கிறது நன்கு கற்றுணர்ந்த அறிவார்ந்த நம் பிள்ளைகளுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. This heart symbol symbolising heart, இந்த பீச்சஸ் சிம்பிள் சிம்பிளைசிங் பம். இந்த ஹார்ட் சிம்பிளோட ஆரிஜினை தேடும்போது இந்த பீச்சஸ் சிம்பிளோட பம்மு தான் என் முன்னாடி வந்து நின்றுச்சு. அப்போ தான் நான் எப்பயோ படித்த ஒரு புத்தகத்தில் இருந்த ஒரு கொரில்லா வாழ்க்கை முறையை பற்றின விஷயம் என் மண்டைக்கு வந்துச்சு. இந்த கொரில்லாக்கள் ஆர் சிம்பன்சிகள்லாம் இருக்கு இல்லையா, ஒரு ஆண் சிம்பன்சி ஆர் ஒரு ஆண் கொரில்லா தனக்கான துணையை எப்படி தேர்ந்தெடுக்கும்? அஃப்கோர்ஸ் நம்மளை மாதிரி பொண்ணு கிடைச்சா போதும் அப்படிங்கிற நிலைமைகளுக்கு கொரில்லாக்கள் தள்ளப்படவில்லை. அப்படிங்கிறதுனால they have choices. அப்படி சாய்ஸஸ் இருக்கும்போது ஒரு கொரில்லா தன் முன்னாடி இருக்கிற ஒரு 4-5 பெண் கொரில்லாக்கு நடுவில் இந்த பெண் கொரில்லாவோட தான் நம் இனச்சேர்க்கை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கும்னா, அந்த பெண் கொரில்லாவோட பம்மை வச்சு தான். I am not sexualising, this is completely study purpose. பொதுவாகவே இயற்கையில் ஹெல்த்தியான கருமுட்டைகளை சுமக்கக்கூடிய ஒரு பெண் கொரில்லாக்கு அதனோட பெல்விஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். பெல்விஸ் மீன்ஸ் ஓவரால் அந்த ஏரியாவே கவர் பண்ணக்கூடிய மொத்தமாக அந்த பம் ஏரியா ஆர் ஹிப் ஏரியான்னு சொல்லலாம். இதை தான் நம்ம சந்தீப் ரெட்டி வாங்கா அவர்கள் திரு ரன்பீர் கபூரின் வாயிலாக அனிமல் படத்தில் ஒரு வசனமாகவே வைத்திருப்பார். You have very big pelvis, I think you can accommodate n number of babies.
அப்படின்னு சொல்லி ராஷ்மிகா மந்தனாவை கரெக்ட் பண்ணுவார். What that mean is, உனக்கு பெல்விஸ் பெருசாக இருக்குது, அதனால் உன்னால் நிறைய குழந்தைங்களே பெற்றுக்க முடியும், கேரி பண்ண முடியும், அதனால் நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு ரன்பீர் கபூர் சொல்லுவார். Not only Ranbir Kapoor, ஆதி காலத்தில் கொரில்லாக்களும் அப்படி தான் நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ ஒரு ஆண் கொரில்லாவின் பார்வையில் அல்லது ஒரு ஆண் ரன்பீர் கபூரின் பார்வையில் தனக்கு ஏற்ற ஏதுவான பெண் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு விஷயமா அந்த ஓவரால் பம் ஏரியா இருந்திருக்கு. இப்போ அந்த bum area is equal to peaches, peaches is equal to heart. இந்த எவல்யூஷனை உங்களால் கனெக்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அப்போ ஹார்ட்டோட சிம்பிளுங்கிறது ஒரு பெண் கொரில்லாவோட பம்மா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறேன். அண்ட் இதன் மூலமாக இன்னொரு விஷயமும் கன்ஃபார்ம் ஆகுது. காதலின் சிம்பிளை உருவாக்குனது ஒரு ஆண். அந்த ஆங்கிளில் ஒரு ஆண் தான் ஒரு பெண்ணை பார்த்துருப்பான். அதனால் இந்த டிசைனை ஃபைனலைஸ் பண்ணதே ஒரு ஆண் கொரில்லாவாக தான் இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. It's not heart my மக்களே, it's a பம் என்று சொல்லப்படுகிற, பட்டெக்ஸ் என்று சொல்லப்படுகிற, டி என்று சொல்லப்படுகிற, ஜூத் மத்கயா என்று இந்தியில் சொல்லப்படுகிற அந்த ஒரு உடல் பகுதி தான் ஹார்ட் வடிவம் எடுத்திருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. இது என்னோட பெர்ஸ்பெக்டிவ் தான். ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் கூகுளில் போய் இந்த ஹார்ட் சிம்பிள் எங்கேருந்து வந்துச்சு, இதனுடைய ஆரிஜின் என்னன்னு தேடினீங்கன்னா ஒரு விஷயம் கிடைச்சிது. ஒரு 13ஆம் நூற்றாண்டில் ஃப்ரெஞ்சில் வாழ்ந்த ஒரு கதாசிரியர், கவிஞர், அவரோட கையெழுத்து பிரதி ஒரு ஓவியம் இருந்திருக்கு. அந்த ஓவியம் எப்படி இருக்குன்னா, ஒரு ஆண் நீல் டவுன் பண்ணி ஒரு பெண்ணுக்கிட்ட எதையோ கொடுக்குறான். அது பார்க்க ஹார்ட் வடிவில் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஹார்ட் வடிவில் இருக்கக்கூடிய அந்த பொருளை அவங்க எப்படி டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னா, பைன் கோன் மாதிரி இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த ஷேப் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இப்போ நம்ம பார்க்குற ஒரு ஹார்ட் ஷேப்புக்கு வந்திருக்கலாம் அப்படிங்கிறத கூகுள் சொல்லுது. As per our gorilla theory, ஒரு ஆண் காதலை சிம்பாலிக்கான ஒரு வடிவத்தில் கொண்டு வருவதற்கு அந்த ஹார்ட் வடிவத்தை யூஸ் பண்ணியிருக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த ஹார்ட் வடிவம் எங்கேருந்து உருவாக்கப்பட்டதுன்னு நான் சொல்லிட்டேன். அது ஒரு பெண் கொரில்லாவோட பாடி பார்ட்னு வச்சுக்கோங்க. அந்த பாடி பார்ட்டே எடுத்துகிட்டு போய் அதே ஒரு பெண் கொரில்லா கிட்ட கொடுக்க முடியுமா? அது எப்படி காதலை வெளிப்படுத்துறதா ஆகும்? உங்ககிட்ட இல்லாத ஒன்று உங்ககிட்ட கொடுக்கறது தானே லவ். என்கிட்ட இருக்கிற ஒன்றத்தை அதே சிம்பிளாக மாற்றி என்கிட்ட என்ன கொடுக்குறேங்கிற கேள்வி வருதா இல்லையா? ஒரு ஆண் முட்டி போட்டு ஒரு பெண்ணுக்கிட்ட கொடுக்கறது ஒரு பெண் கொரில்லாவோட பொம்மை தான் அப்படிங்கிறதுக்கான லாஜிக் எனக்கு இங்கே இடிக்குது. அப்போ வேறு என்ன கொடுக்கலாம்? அந்த பெண் கொரில்லா கிட்ட என்ன இல்லையோ அதை கொடுக்கலாம். பெண் கொரில்லா கிட்ட இல்லாத ஒன்று ஆண் கொரில்லா கிட்ட என்ன இருக்கும்? ராஷ்மிகா மந்தனா கிட்ட இல்லாத ஒன்று சந்தீப் ரெட்டி வாங்கா கிட்ட என்ன இருக்கும்? ஐ மீன் ரன்பீர் கபூர் கிட்ட என்ன இருக்கும்? த மேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் பெண் கொரில்லாவோட பம் லவ்வுக்கான சிம்பிளாக மாறதுக்கான காரணம் ஓவராலாக அந்த பெண்ணோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் எப்படிங்கிறத அது சிம்பிளைஸ் பண்ணுது இல்லையா? அப்போது ஒரு ஆண் பெண்ணுக்கு கொடுக்குற காதலின் சிம்பிளில் ஆணோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தை சிம்பாலிக்காக வெளிப்படுத்துகிற விஷயமா தானே அந்த பொருள் இருக்கணும். ஐ மீன் அந்த சிம்பிள் இருக்கணும். அண்ட் 13ஆம் நூற்றாண்டில் கிடைத்த இந்த பிரெஞ்சு கையெழுத்து பிரதி சொன்னோம் இல்லையா, அதில் வரையப்பட்டிருந்த அந்த பைன் கோன், பைன் கோனுங்கிறது அந்த ஓவரால் அந்த பைன் மரத்தோட ஒரு ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்.
பைன் கோன் பார்க்குறதுக்கு கோன் மாதிரி இருக்கும். அந்த கோனுக்குள்ளே விதைகள்லாம் இருக்கும். இந்த மரத்தை நீங்கள் பார்த்ததே இல்லைன்னு யோசிக்க வேணாம். கொடைக்கானலில் பைன் ஃபாரஸ்ட்னு ஒரு லொக்கேஷன் இருக்குது. அங்கே போனீங்கன்னா இந்த பைன் மரத்தோட விதைகளை பார்க்கலாம். இந்த கோனை சைஸ் வாரியாக அடுக்கி வச்சு பார்த்தீங்கன்னா you will realise இது எதை சிம்பிளைஸ் பண்ணுதுன்னு. This is not pine மரத்தோட reproductive system. This is completely Ranbir கபூரோட reproductive system R ஒரு ஆண் கொரில்லாவோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம். எவனோ என்ன மாதிரி வரைய தெரியாத ஆர்டிஸ்ட்டு 13ஆம் நூற்றாண்டில் பைன் கோனை சுருக்கி ஹார்ட் மாதிரி வரைஞ்சி கொடுத்துருக்கான். அதை பார்த்துட்டு நம்ம மக்களும் அதை ஹார்ட்டுன்னு நினச்சிக்கிட்டாங்க. பட் ஆக்சுவலி உங்கள் காதலின் சின்னம் ஹார்ட்டும் இல்லை, ஹார்ட்டுக்கு காரணமாக இருந்த கொரில்லாவோட பம்மும் இல்லை. It's bell guys, bell. It's your bell. As per gorilla theory, பெண்ணின் கவர்ச்சிகர சிம்பலைசேஷனாக இருக்கக்கூடிய ஒரு ஹார்ட்டை ஆணே வச்சுக்கலாமே, அதை ஏன் பெண்ணுக்கு கொடுக்கணும்? அப்படி பெண்ணுக்கு கொடுக்கறதா இருந்தால் அது ஆணோட கவர்ச்சிகரமான ஒரு பகுதியை சிம்பலைஸ் பண்ணுறதா தானே இருக்கணும். அதனால தான் அந்த 13ஆம் நூற்றாண்டு பிரெஞ்சு கவிஞர் பைன் கோனை தன்னோட காதலிக்கு கொடுத்துருக்கார். It's a cone guys, cone. இனிமேல் காதலிகளுக்கு 200 ரூபா ப்ளஸ் GST விற்கக்கூடிய பிங்க் கலரில் ஹார்டின் போட்ட டைரி மில்க்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. It's a cone ice guys, cone ice. நம்புங்க, உலகத்துக்கு ஃப்ரெஞ்சு கிஸ்ஸையே அறிமுகப்படுத்தின ஃப்ரெஞ்சுக்காரன் சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். Go and get your cone. Subscribe செய்யாதோர் சித்திரவதை கூடம்.